Thug Life dubbing பணியை தொடங்கிய நடிகர் சிம்பு. விஷால் திரைப்படங்களுக்கு கிடுக்குப்பிடி போட்ட தயாரிப்பாளர்கள் சங்கம். தயாரிப்பாளர் சங்கத்திற்கு அதிரடி சவால் விடுத்த நடிகர் விஷால். தி கோட் திரைப்படத்தில் யுவன் மேஜிக் தொடக்கம். Thug Life திரைப்படத்திற்கு டப்பிங்கை தொடங்கிய நடிகர் சிம்பு. கமல் மணிரத்னம் கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் Thug Life. Trisha, நாசர், அபிராமி, கௌதம் கார்த்திக் உள்ளிட்டோர் நடித்துள்ள இந்த படத்தில் நடிகர் சிம்பு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை படக்குழு தொடங்கியுள்ளது. அந்த வகையில் சிம்பு தனது டப்பிங் பணியை தொடங்கியுள்ளதாக புகைப்படம் வெளியிட்டு அறிவித்துள்ளார் அவர். விஷால் திரைப்படங்களுக்கு கிடுக்குப்பிடி கட்டுப்பாடுகள் விதித்த தென்னிந்திய தயாரிப்பாளர் சங்கம். தென்னிந்திய தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தபோது முறைகேடாக ரூபாய் பன்னெண்டு கோடி செலவழித்ததாக எழுந்த புகாரில் இனி நடிகர் விஷாலை வைத்து படமெடுக்கும் தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் tamil திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தை கலந்தாலோசிக்க வேண்டும் என அச்சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. செலவழித்த பணத்தை திரும்ப அளிக்குமாறு பல முறை கூறியும் பதிலளிக்காததால் கிடுக்குப்பிடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அதிரடி சவால் விடுத்த விஷால். பண முறைகேடு விவகாரத்தில் நடிகர் விஷால் படங்களுக்கு tamil திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் கட்டுப்பாடு விதித்த நிலையில் தொடர்ந்து படங்களில் நடிப்பேன் என்றும் முடிந்தால் தடுத்து பாருங்கள் எனவும் நடிகர் விஷால் அதிரடி சவால் விடுத்துள்ளார். இன்னும் தியேட்டர் பராமரிப்பு கட்டணம் உள்பட பல விஷயங்கள் தீர்க்கப்பட வேண்டி உள்ளதாகவும் உங்கள் வேலையை சரியாக செய்யுங்கள் எனவும் காட்டமாக அவர் கூறியுள்ளார். தி கோட் திரைப்படத்தில் யுவன் சங்கர் ராஜாவின் மேஜிக் தொடக்கம். தி கோட் திரைப்படத்தின் இசையமைப்பு பணிகள் தொடங்கியுள்ளதாக இயக்குனர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். இதை அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் யுவன் மேஜிக் தொடங்கியுள்ளதாக பதிவிட்டுள்ளார். படத்தின் இசை வெளியீட்டு விழா விரைவில் நடைபெற உள்ள நிலையில் வெங்கட் பிரபு இந்த தகவலை பகிர்ந்துள்ளார். ஏற்கனவே இரண்டு பாடல்கள் வெளியாகியுள்ள நிலையில் மூன்றாவது பாடல் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.